பிரியா கண்ணு, நீ வெளியே தான் உட்காந்துருக்கியாம்மா? ஐயோ அத்தையெல்லாம் மன்னிச்சிருமா, உன்கிட்ட நாங்கள் தப்பு தப்பாக பேசிட்டோம், உண்மை என்னன்னு தெரியாமல் இப்படி பேசிட்டோம், மன்னிச்சிருக்கண்ணு. என் தங்கம் முகமெல்லாம் வாடி எப்படி உட்காந்துருக்கு.
ஓ, தெரிஞ்சிருந்தா மட்டும் ரொம்ப நல்ல விதமாக பேசியிருப்பீங்களோ? உங்களை யார் இங்கே வர சொன்னா? உங்களை முகத்தெல்லாம் பார்க்கவே எனக்கு பிடிக்கல. இங்கேருந்து வெளியே போங்க மொத. உங்களை யார் மொத இந்த இதுக்குள்ளேயே விட்டது? சி, உங்கள் மூஞ்சியையும் உன் முகரையும் சுத்தமாக பிடிக்கல எனக்கு.
பிரியாமா, உன் கோவம் எங்களுக்கு புரியுது, மன்னிச்சிருடா கண்ணு. இப்போதான் அந்த அஸ்வின் எங்கள்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னான், உன்னை போய் தப்பா நினச்சிட்டோமே.
பிரியா கண்ணு மன்னிச்சிருமா, உண்மை என்னன்னு தெரியாம உன்னை அந்த அளவுக்கு நான் பேசிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு கண்ணு. என் செல்ல மருமகள்ல, வா நம்ம வீட்டுக்கு போகலாம். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துரு கண்ணு. இனிமேல் உனக்கு நீ எனக்கு நான் நம்ம சந்தோஷமா வாழலாம் கண்ணு. வாடாமா வீட்டுக்கு போகலாம். அத்தை உன்னை பேசுனதுக்கு உன் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்குறேன். இதுக்கு மேலே என்னை மன்னிச்சிரு கண்ணு. வாடாமா வீட்டுக்கு போகலாம். நீங்கள் மன்னிக்கிற அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்களா? உங்கள் மகனை உங்கள் கைக்குள்ளே போட்டுட்டு என்னை என்னென்ன பாடுபடுத்துனீங்க? அதுக்கு உங்கள் மகனும் உடந்ததான் எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் மூணு பேரும் என்னை கொஞ்சம் நஞ்ச பாடாப்படுத்துனீங்க, என்னென்ன பாடுபடுத்துனீங்க. என் வாழ்க்கையில் உங்களை மட்டும் நான் திரும்பியே பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் மூணு பேரும் வெளியே போயிருங்க ஒழுங்கா. உன் கோவம் புரியுது கண்ணு, நாங்கள் அந்த அளவுக்கு செஞ்சுருக்கோம், அதனால தான் நீ இப்படி பேசுகிற. முன்னாடி அத்தை அத்தைன்னு எவ்வளோ செல்லமாக என்னை கூப்பிட்டுட்டு இருப்ப, இப்போ பாரு எப்படி பேசுகிறேன்னு. மறந்துருமா, தயவு செஞ்சு மறந்து நீ வீட்டுக்கு வந்துருமா, எனக்காக வாயேன். அத்தைக்கு உனக்கும் கொஞ்ச நாள் மனஸ்தாபம் இருந்தது தான், நான் இல்லைன்னு சொல்ல. அது நீங்கள் ராணி அந்த மாதிரி செஞ்சனாலும் அப்புறம் கல்யாணத்தப்ப உங்கள் அம்மா பேசுனனாலையும் தான் உன் மேலே கோவம் இருந்தது. மற்றபடி உங்ககிட்ட எந்த கோபமும் இல்லை கண்ணு. தயவு செஞ்சு வீட்டுக்கு வாடாமா. குகனை பாரு, அவன் என்னதான் உன்கிட்ட பேசாமல் இருந்தாலும் உன் நினப்புல தாம்மா ஃபுல்லாக வாடிட்டு உக்காந்துருந்தான். நான் தான் அவனை உன் கூட பேச வேணான்னு சொன்னேன், இல்லைன்னா அவன் உன்கிட்ட நிச்சயம் பேசியிருப்பான் கண்ணு. சொன்னா புரிஞ்சுக்கோமா, வா வீட்டுக்கு போகலாம். இதுக்கு மேலே நம்ம உண்டு நம்ம வாழ்க்கை உண்டு, நம்ம ஜாலியாக வாழலாம். உங்களுக்காகலாம் நான் எதுக்கு வீட்டுக்கு வரணும்? உங்களே பிடிக்காதுன்னு சொல்கிறேன், இதில் உங்களுக்காக வரணுமா? உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்க. சும்மா வந்து வீட்டு முன்னாடி நின்றுட்டு திடீர்னு பாசம் வந்துருச்சாக்கு உங்கள் மூணு பேத்துக்கும்? இல்லை இதுவும் எதுவும் நடிப்பா? வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் சோத்துல எதுவும் விஷத்தை கலந்து வச்சிடலாம்னு நினைக்கிறீங்களோ?
பிரியா, அவங்க தான் மன்னிப்பு கேட்குறாங்கல்ல, இந்த மாதிரிலாம் பேசுனா என்ன அர்த்தம்? ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டா திரும்பி திரும்பி அதே பண்ணுவாங்கன்னு இல்லை, அவங்க மன்னிப்பு கேட்டு திருந்தவும் வாய்ப்பு இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடு. இப்படி வாய்க்கு வந்தபடிலாம் பேசாத பிரியா, தயவு செஞ்சு வா போலாம்.
ஐயையோ, நீங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான், நாங்கள் ரொம்ப ரொம்ப கெட்டவங்க தான். நாங்கள் அப்படியே இருந்துட்டு போகிறோம், உங்கள் வேலை என்னமோ அதை முட்டு பாருங்க. செஞ்சாலும் செய்வீங்கப்பா, இப்படி நல்ல விதமாக கூட்டிகிட்டு போய் சோத்துல விஷத்தை வச்சு கொன்னுட்டு அங்கேயே புதைச்சிடலாம்னு நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா விடுமா, அவ கோவத்துல ஏதோ பேசிட்டு போறா. இவ கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருப்பா, அதுக்கப்புறம் அவளா சரியாயிருவா. சரி வா, நம்ம வீட்டுக்கு போலாம். அவள்கிட்ட பேசுற விதமா பேசி நம்ம பேசிக்கலாம் வா. எதுக்குமா இப்ப அழுகிற மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க? வா வீட்டுக்கு போலாம்.
இல்லை கண்ணு, நான் எந்த அளவுக்கு அவளை காயப்படுத்தியிருந்தேனா அவள் இந்த அளவுக்கு என்கிட்ட பேசிட்டு போவா. அத்தை அத்தைன்னு உயிரை விட்டுட்டு இருப்பா. பாவம், நான் தான் அவளை இந்த நிலைமைக்கு ஆக்குறேன். அவள் காலில் விழுக கூட தயாராக இருக்கேன். அவளை ஏற்றுக்க சொல்லுப்பா. என் மருமகளா பழைய மாதிரி என் வீட்டுக்கு வர சொல்லுப்பா. நான் என்னென்னமோ பேசிட்டேன், அதான் மன்னிப்பு கேட்டுட்டேன்ல.